வர பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டியிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே ஆக்க வேண்டாம், மறிக்க வேண்டாம், அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பு இருந்தா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை பண்புடனே பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே குத்த வேண்டாம், புடைக்க வேண்டாம், குடமுழமும் மறிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்காரத்தினமே, உனக்கு குண்டு மல்லி வாங்கி தார பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே விளக்க வேண்டாம், துளக்க வேண்டாம், வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்க ரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வரேன், பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டியிட்டா போதும் அடி தங்காரத்தினமே, என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே கோடாலி கொண்ட போட்டுக்கிட்டு கோவிலுக்கு வந்த பெண்ணே, கோவிலிலே வேண்ட மலை தங்க ரத்தினமே, உந்தன் கொண்ட கூட நினையலையே பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு வந்த பெண்ணு, கோயில்ல பெஞ்ச மழை தங்கரத்தினமே, உந்தன் கொலுசு கூட நனையலையே பொண்ணுரத்தினமே.
அப்படியா? பெண்ணே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டமாட வந்த பெண்ணே, ஆட்டத்திலே வேண்ட மலை தங்க ரத்தினமே, உந்தன் அலங்காரம் நனையலையே பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு வந்த பெண்ணே, கோயிலில் பெஞ்ச மழை தங்கரத்தினமே, உந்தன் கொண்ட கூட நனையலையே பொண்ணுரத்தினமே.
ஐ பெண்ணே பூவானஞ்சோலையிலே பூ பறிக்க போகையிலே பூவே உன்னை பார்த்த நடி தங்க ரத்தினமே, உந்தன் புஞ்சிரிப்பை காட்டுமடி பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே மாவானஞ்சோலையிலே மயிலேற மானே உன்னை பார்த்த நடி தங்கரத்தினமே, உந்தன் மாமங்கார நானும் வார பொண்ணுரத்தினமே.
அப்படியா? பெண்ணே காஞ்சியிலே வட்டெடுத்து கஸ்தூரி பொட்டும் வாங்கி கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே சிமிக்கி கம்மலும் போட்டுக்கிட்டு செந்தூரப்பட்டு கட்டிக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு போறவள தங்கரத்தினமே, நீயும் செத்த நில்லு நானும் வார பொண்ணுரத்தினமே.
பெண்ணே மூக்குத்தி பொட்டழகி மூணாம் பிறை கண்ணழகி சீமையிலே வேறழகி தங்க ரத்தினமே, நீ சிரித்தா முத்துதிரும் பொண்ணு ரத்தினமே.
அப்படியே ஆடி போட்டி வண்டியும் கட்டி வாரம் போட்டு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்ட போதும் அடி தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொன்னு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே காட்டன் சேலை கட்டி கிட்டி காசு மாலைய போட்டு கிட்டி காட்டு வழி போற வாழ தங்க ரத்தினமே, உந்தன் காசு மாலை வதனமடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியே பெண்ணே கட்டையில கண்டாங்கி நார் எடுத்து சிட்டு நான் கட்டி விடவா தங்க ரத்தினமே, உன்னை பட்டு பூவா பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
டேய் பெண்ணே தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் தான் செஞ்சுக்கலாம் தங்கரத்தினமே.
அப்படியே
உன் வீட்டில் நான் சொல்லிட்டு வாடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே நீ போட்ட கோலமெல்லாம் நீ கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டுக்கெல்லாம் தங்க ரத்தினமே, என்ன மச்சான்னு கூப்பிடடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன் பொட்டு தாலியும் கொண்டு வாரேன் கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே.
அப்படியே
என்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே மாமியாருக்கு சேலை துவச்சு மாடு கண்ணு மேய்ச்சு கட்டி மாலை மாத்த தேதியாச்சு தங்க ரத்தினமே, நீயும் ஆள மாத்தி போறியடி என்ன ரத்தினமே.
டேய் மச்சாளான நாள் முதலா உங்களையே நினைச்சுக்கிட்டு ரெண்டு டிகிரி முடித்து விட்டேன் நான் சமச்சாரே.
அப்படியே
எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்க நேசமச்சாரே.
மச்சான் மாமியாரு சொல்லாதீங்க, மாமனாரு செஞ்ச வேலை உங்களையும் பார்த்துக்குவேன் ஆசை மச்சானே, நானும் மாத்தி மாலை போட மாட்டேனே சமச்சானே.
அப்படியா? பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன் பொட்டு தாலையும் கொண்டு வாரேன் கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே. என்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கடி பொண்ணு ரத்தினமே.
என்னை உன் மேல கொண்ட காதல் ஒத்தமையா நீயும் இப்போ சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, என்னால தாங்கத்தானே முடியலையே பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் பெட்டி வண்டியும் கட்டி வாங்க பொட்டு தாலியும் கொண்டு வாங்க கட்டிக்கிறேன் உங்களையே ஆசமச்சானே.
அப்படியே
எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்க நேசமச்சானே.
பெண்ணே வட்டமலை கும்மியில Arangetram பண்ணும் போது உன்ன நானும் பார்த்த நடி தங்க ரத்தினமே, உன்ன மனசு போல பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் பெட்டி வண்டியும் கட்டி வாங்க பொட்டு தாலியும் கொண்டு வாங்க கட்டிக்கிறேன் உங்களையே ஆசமச்சானே.
அப்படியே
எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்க நேசமச்சானே.
பெண்ணே வில்லங்கோட்ட சிங்கமடி வாழ வந்த கூட்டமடி பண்பாட்டை காக்க வந்த தங்க ரத்தினமே, உன்ன பக்குவமா பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் காந்தூரி பொட்டும் வாங்கி காட்டன் சேலையும் வாங்கிக்கிட்டு கட்டாயம் நான் வருவேன் தங்கரத்தினமே.
ஆமா
நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே கல்லோடு கல்லொரச கடல தண்ணிய மீனொரச ஒன்னோட நான் அரச தங்க ரத்தினமே, நான் உங்க அப்பங்காரம் பாக்குறாண்டி பொண்ணு ரத்தினமே.
கண்ணே காஞ்சிபுரம் பட்டு உடுத்தி கஸ்தூரி பொட்டும் வச்ச தேவதை போல் நான் இருப்பேன் ஆசமச்சானே, என்ன தேடி வந்து மாலையிடுங்க நேசமச்சானே.
அப்படியே பெண்ணே ஈரோட்டு ஜருக வேட்டி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏறு போட்ட போக இல்லை தங்க ரத்தினமே, உன்னை ஏறெடுத்தும் பார்க்கலையே பொண்ணு ரத்தினமே.
ஓய் பெண்ணே குட்டி வண்டியும் கட்டி வாரம் பொட்டு தாலியும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போது மாடி தங்க ரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செஞ்சு கடி பொண்ணு ரத்தினமே.
ஆமா பெண்ணே கொங்கு நாட்டு சீமையில மன்னீஸ்வரன் கோயிலில் கல்யாணம் தான் கட்டிக்கிறேன் தங்க ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு வாழ்ந்துக்கெல்லாம் பொண்ணு ரத்தினமே.
ஏய் பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வரேன் பொட்டு தாலியும் கொண்டு வரேன் கட்டி கிட்டா போது மாடி தங்க ரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செஞ்சு கடி பொண்ணு ரத்தினமே.
அப்படி தாம் தை தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை.
தகதிகளும் திகதிகளும் தாராதை தை.